கொடைக்கானலில் 400 வருட பழமையான கிராமத்தை நோக்கி தான் இந்த ஒரு பயணம். கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் செங்குத்தான மலைகளில் கடும் வெயில், பனி, மழை இப்படி எல்லாத்துலேயுமே பயணம் பண்ணி அந்த கிராமத்தை எப்படி ரீச் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த ஒரு வீடியோ. ஆல்ரெடி இந்த கிராமத்துக்கு போனவங்களுக்கும் சரி, இல்லை போக பிளான் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த வீடியோ ஒரு சிறப்பான அனுபவத்தை கொடுக்கும். வாங்க பயணத்தை தொடங்குவோம். ஆமாம், இந்த அக்கா நிறையா வீடியோ பேசுவாங்க மீன் சமைக்கிறதுக்கு.
இந்த வீடியோவில் போட்டுருவோம்.
ஆ, மேலே கொடைக்கானல் போகிறீங்களா?
vellagavi.
சரி சரி சரி. பாதி தொல்லை போய் மேலே போய் அப்படியே ஒன்று எடுத்து சாப்பிட்டீங்கனாக்கா அந்த ஒரு தண்ணி தாகம் கொஞ்சம் அடங்கும். அந்த
வணக்கம் மகளே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Travel Tales of RK. So இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேனியிலேருந்து நம்ம கொடைக்கானல் நடந்தே போக போகிறோங்க. எஸ், கொடைக்கானல்னால் கொடைக்கானலுக்கு முன்னாடி இருக்க vellagavi அப்படின்ற ஒரு வில்லேஜ். ஸோ அந்த வில்லேஜுக்கு வந்து நம்ம வந்து கீழே கும்பக்கரை தேனியிலேருந்து மேலே நடந்தே போக போகிறோம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ட்ரக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போகுது. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா நீதி அண்ணா வந்திருக்காரு, அரவிந்த் ப்ரோ வந்திருக்காங்க. ஸோ நீதி அண்ணாவை பார்த்தா நம்ம நிறையா இடத்துக்கு போயிட்டு வீடியோலாம் போட்டிருக்கோம். டூரிஸ்ட் கைடு வந்து பார்த்தோன்னா இப்போ ஆட்களை கூப்பிட்டு போகிறதுக்காக ரொம்ப ஈகராக பொறுப்பாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு.
நான் தான் இந்த கேங்க்கே ஒரு மெம்பர், ஹெட் மெம்பர்.
ஆமாம், இப்போ தான் ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே கூப்பு கூப்பு கூப்புன்னு வேர்த்து ஊற்றுது. எனக்குள்ளே ஏறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டெச்லேயே வாங்கிரும் போல்கியே. கிட்டத்தட்ட இப்போது 7 கிலோமீட்டர் நடக்கணும் நம்ம. அவங்களே நடந்து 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 நம்ம போகணும். ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப் வந்துருச்சு.
ஸ்டாப்பிங் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் பாயிண்ட் இதுதான்.
ஆமாம்
கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு
ஆமாம், பஸ் வரும், 12B bus வரும், ஏறி போகலாம்.
யானை யானை காட்டெருமை தான் வரும், லிஃப்ட் கேட்டு போயிடலாம்.
ஆமாம்,
இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்துக்கோங்க. ஹாய்
5 பஸ் வருமானு கேளுங்க.
அஞ்சு பேச வராது. நான் இது என்ன இது
என்ன ப்ரோ, அதெல்லாம் ரெகுலராக பார்ப்போம் ப்ரோ. வேறு ஏதாவது பார்க்காத ஒன்று காட்டுங்க. வேணாம், வேறு.
பார்க்க
எவ்வளோ தூரம் இந்த மாதிரி ஏற்றம் வந்துக்கிட்டே இருக்கும் ப்ரோ?
கொஞ்சம் மேலே முடியும்.
ஓகே ஓகே. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பள்ளமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஏறிடும்.
ஏறி அதுக்கு மேலே அப்படியே மேலே ஏறிடும். பார்த்து என்னடா இவ்வளோ நேரம் பிளராக தெரியுதுன்னு பார்த்துட்டு இருக்கேன், பார்த்தா கண்ணாடி போடல. ஸோ நண்பர்களே, 1 கிலோமீட்டர் கூட வந்திருக்க மாட்டோம், அதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்து போச்சு. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்டா, நேராக vellagavi போகிறோம். வெள்ளகவியில் போயிட்டு இன்றைக்கி நைட்டு அங்கே ஸ்டே பண்ணுறோம். ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே நாளைக்கு திருப்பி ரிட்டன் இதே வழியில் வர போகிறோம். ஏன்னா காரை வந்து நம்ம கீழே நிப்பாட்டியிருக்கோம். பட் இது எப்படின்னா நம்ம 2 வேவாக போகலாம். கீழே பஸ்ஸில் வந்தீங்கன்னா மேலே இங்கே கும்பக்கரை செக் போஸ்ட்டு, அதுலேருந்து அப்படி நேராக மேலே வந்துட்டு vellagavi போயிட்டு வெள்ளகவிலேருந்து நேராக நீங்கள் கொடைக்கானல் போயிடலாம். கொடைக்கானல் போயிட்டு அங்கேருந்து அப்படியே நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி திருப்பி கீழே வந்துடலாம். ஸோ இதான் வந்து பார்த்தோன்னா 2 வே ட்ரிப்பு. பட் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சிங்கிள் வே தான் பண்ண போகிறோம். போயிட்டு vellagavi போயிட்டு ஈவினிங் ஒரு வியூ பாயிண்ட் போயிட்டு மார்னிங் ஒரு வியூ பாயிண்ட் போயிட்டு அப்படியே நம்ம வந்து கீழே பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. ஸோ இப்போ கிளைமேட் ஒரு மாதிரி வந்து ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குது. பட் போக போக வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக சேஞ்ச் ஆக போகுதுங்க. ஸோ நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போகுது. இங்கே நாங்கள் எப்படி ஏறுறோம், இந்த பாதை எப்படி இருக்குது, மேலே என்ன மாதிரி கேம்பிங் பண்ண போகிறோம், என்ன மாதிரி ஒரு இடத்துல பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்ட போகிறேன். ட்ரோன் ஷாட்ஸும் இந்த வீடியோக்குள்ளே வரப்போகுது. இந்த இடத்துலலாம் நார்மலாக ஒரு மழைக்காலங்களில், பெரும் மழைக்காலங்களில் வந்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக தண்ணியாக ஓடிட்டுருக்கும். கும்பக்கரை ஃபேமஸ் ஆனதே வந்து ஃப்ளட்டுக்கு தானே. திடீர்னு குளிச்சுட்ருப்போம், திடீர்னு வெள்ளம் வரும். போனோட்டம் ஓடினது அப்படி தான் ஓடணும். குளிச்சுட்டு இருக்கும்போது ஃப்ளட் வந்துச்சு, விசில் அடிப்பாங்க இங்கேருந்து காடு, இங்கேருந்து அடிச்சிருவாங்க. அடித்து ஓடுவோம், எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க. நிதி ப்ரோ நம்ம அண்ணன் தான் வந்து இந்த ட்ரிப்புக்கு ஏற்பாடு பண்ணது. ட்ரக் தமிழ்நாடு அரவிந்த் ப்ரோ தான் நம்ம ட்ரிப்போட ஆர்கனைசரு. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ட்ரிப் ஆர்கனைஸ் பண்ணணும்டா அரவிந்த் ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன் நான். குறிப்பாக வந்து கேர்ள்ஸ் ஒன்லி தான்,
நோ பாய்ஸ்
நோ பாய்ஸ். அவருக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது பாய்ஸ்னாலேயும். ஹார்ட் பீட் துடிக்கிறது அப்படியே காதில் கேட்குது. ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு ஹார்ட் பீட் சவுண்டு காதில் கேட்குறோம்.
இவ்வளோ பெரிய கார்டன் பாருங்கள். நம்மளாம் அதில் சின்ன புள்ளியாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். பயங்கரமாக மேலே ஏறிட்டுருக்கு. நமக்கு சும்மா வெறும் ட்ரக்கிங் போகிறோன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் நம்ம கேமரா எடுத்து வீடியோ பண்ணுறோம், விளாக் பண்ணுறோம், உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறோம். அது போக பைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா ஒரு 5 கிலோவுக்கு மேலே ஒரு வெயிட் இருக்குது. என்ன வெயிட்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரோன் இருக்குது. ஸோ அந்த ட்ரோனை தூக்கிட்டு வர்றோம். அதனால் கொஞ்சம் ஹெவி லோடர் தான். நம்ம வச்சுருக்க Air 3S கொஞ்சம் வெயிட்டு கூட, ப்ரொஃபஷ்னல் ட்ரோனு. நமக்கு ஏதாவது டாய் ட்ரோன் கேட்டகரியில் வாங்கணும். அப்போ தான் நம்ம கொண்டு போகிறதுக்கும் தூக்கிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரே மாதிரி போகுது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் மேலே ஏறுவோம், அப்புறம் நேராக நடப்போம், அப்புறம் மேலே ஏறுவோம், அப்படி இருக்கும். இது ஃபுல்லாகவே மேலே ஏறுது. இப்போ தாங்க ஒரு சமதளமே வருது, ஸ்ட்ரைட்டாக நடந்து போகிற மாதிரி. இப்படியே கொஞ்சம் தூரத்துக்கு இருந்துச்சுன்னா அப்படியே போயிடலாம். டிஷர்ட்டு பாருங்கள், போல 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 போலன்னு வேர்த்து ஊற்றுது. கிட்டத்தட்ட ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ட்ரக்கிங் போய் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஸோ ஒரு பர்சனல் ரீசனுக்காக ஒரு வருஷமாக பெருசாக நம்ம மலையல்ல ட்ரக்கிங் பண்ணலை. சும்மா ஒரு ரைடு மட்டும் தான் போயிட்டு வருமே தவிர ட்ரக்கிங் பண்ணலை. ஸோ இனிமேல் ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் ட்ரக்கிங் சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெகுலராக வந்து மலை ஏறலாம், ஒன்று உடம்புக்கு நல்லாயிருக்கும், மனசுக்கு திருப்தியாக இருக்கும், பட்ஜெட்டில் போயிட்டு வரலாம். இப்போ பைக்கில் போனால், பைக் ட்ரிப்லாம் போனால் ரொம்ப ரேட் ஆகுது. ஸோ பட்ஜெட்டில் போனால் ட்ரக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிளான் பண்ணி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதே மாதிரி லாஸ்ட் வீக் vellagavi தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக் vellagavi பிளான் பண்ணோம். கடைசி நேரத்தில் வந்து பார்த்தோன்னா கேன்சல் ஆயிடுச்சுங்க. பசங்க 2 பேர் கலந்துட்டானுங்க. அதனால நம்ம லாஸ்ட் வீக் வந்து பார்த்தோன்னா புலியூர் போயிருப்போம். ஸோ அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்கும். அது அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இடம். அவ்வளோ அழகாக ரிலாக்ஸ்டாக எதிர்பாராததை எதிர்பாருங்கன்ற மாதிரி அப்படி ஒரு இடம் இருந்துச்சு அங்கே. ஸோ அதுக்கடுத்து அடுத்த வாரமே வந்து பார்த்தோன்னா மனைவி ப்ரோ டக்குன்னு கால் பண்ணி, என்ன ப்ரோ ஃப்ரீயாக இருக்கீங்களா, vellagavi போகலாமா அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், சொல்லவா வேணும் என்னது. ஸோ உங்களுக்கு இந்த கோப்ரோல் தெரியுமான்னு தெரியல. மலைக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா வியூ சூப்பராக இருக்குது, கிளைமேட் எல்லாமே. ஸோ அதே கிளைமேட் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பயங்கரமாக இருக்குங்க. ஆப்பிள் மாதிரியே இருக்க பழம், ஆனால் ஆப்பிள் இல்லை. என்ன பழம் அது?
தண்ணி ஆப்பிள்,
சின்ன ஆப்பிள் பழம், தண்ணி ஆப்பிள்.
என்னது தண்ணி ஆப்பிளா?
வாட்டர்.
வாட்டர் ஆப்பிள் இது பேர் தான், வாட்டர் ஆப்பிள். ஸோ அதுதான் இப்போ வந்து எங்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. நாங்கள் தண்ணி கொண்டு வரல.
நாங்கள் அமேசான் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். தண்ணி இருக்குது, சும்மா
ஆமாம், இது சும்மா பேருக்குன்னு தான் தண்ணி அப்போயே பார்த்து தாகத்தை தீர்த்துக்கிடுவோம்.
இதுதான் தண்ணி. அவசர கோளாறுல தண்ணி எடுக்காம வந்துட்டோம்.
ஆமாம், 3 பேருமே வந்து தண்ணி, 3 பேருமே தண்ணியை பற்றி பேசுகிறோம். ஆனால் 3 பேருமே தண்ணியை பற்றி வாங்கலை.
நான்
அதான் அது அண்ணன் உள்ளே வச்சுருக்காரு பேக்குள்ளே, அதுதான் எங்களை வந்து காப்பாற்ற போகுது அடுத்து. இன்னும் கொஞ்சம் தூரம் கூட வரலங்க. இப்போ தான் வந்து நம்ம 1.55 அங்கிட்டு ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ 2.5 கிலோமீட்டர் வந்திருக்கோம். பட் இன்னும் போகணுங்க, இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்கிட்ட போகணும் மேலே. பார்ப்போம் எவ்வளோ தூரம் ஏறுன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக அந்த வாட்சில் வந்து நான் டைமர் எப்போ ஆன் பண்ணேன்டா, ஒரு 900 மீட்டருக்காவது மேலே ஏறி, அதாவது கும்பக்கரை ஃபால்ஸ் தாண்டி ஒரு 900 மீட்டர் மேலே ஏறி தான் ஆன் பண்ணேன். இப்போ அங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிட்டிங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஸோ மொத்தமாக எவ்வளோ நேரத்தில் ஏறி இருக்கும், எத்தனை கிலோமீட்டர் ஏறி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஏறுது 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 ஏறிக்கிட்டே இருக்குது. நீ 4 மணி நேரம், அட்லீஸ்ட் 3 மணி நேரமாக ஆகும் நாம் அங்கே போய் சேர்றதுக்கு. ஒரு சூப்பரான ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். வாங்க கொஞ்சம் வைல்டாக இருப்போம். நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆமாம் 1 மணி நேரம் தான் இருக்கும். 2.5 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
சிங்கம் இருக்குங்கிறாங்க, புலி இருக்குங்கிறாங்க, 40 அடியில 40 வருஷமா ஒரு பாம்பு இருக்குங்கிறாங்க.
நண்பர்களே, ஒரு ரொம்ப நேரம் பிரேக் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அப்படியே மேலே நடக்கிறோம். இப்போ தான் கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. ஸோ வெயில் அடிக்காமல் இருந்தால் கொஞ்சம் இன்னும் வேகமாக நடக்கலாம். வெயில் அடிக்கிறதுனால வேகமாக டயர்டாக்கி விட்டுருது. ஸோ இப்போ தான் பாருங்கள் கிளைமேட் மாதிரி இருக்குது. இப்போ தான் வந்து கிளைமேட் மாதிரி அந்த சில்னஸ் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பழைய கட்டடம், ஒரு கோயில். இது பயங்கரமாக இருக்குது பாருங்க இந்த ஆம்பியன்ட்டு. சாமி கணக்கு. இதுக்குள்ளே போனது இல்லையா உள்ள? ஸோ நண்பர்களே, இப்போ தான் நாங்கள் நினச்ச கிளைமேட்டு மாறுது. லைட்டாக தூர ஆரம்பிக்குது. காட்டுக்கு நடுவில் நடக்கிறதுனால பெருசாக தெரியலை. கொஞ்சம் ஓப்பன் சர்ஃபேஸ் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக மழை காத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மழை வந்தால் நல்லது.
பிரகாஷ் ப்ரோ அருமையாக இருக்கே. கைடு பிரகாஷ் ப்ரோ. ஏறிக்கிட்டே இருக்கோம், ஏறிக்கிட்டே இருக்கோம், இன்னும் போயிட்டே இருக்குது. தண்ணி எடுத்து வராமல் வந்து பெரிய டாஸ்க் ஆயிடுச்சு. இந்த பழங்கள்லாம் திருப்பி நம்ம உயிரை காப்பாற்றிட்டு இருக்கு. இன்னும் குறைஞ்சது வந்து பார்த்தோன்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் மேலே ஏறணுங்க. பெரிய டாஸ்க் இது. சூப்பராக இருக்கு, ஆனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. அப்ஹில் ஏறுறது, மேலே ஏறுறது. ப்ரோ இங்கிட்டு திரும்புங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க, பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க நீங்கள். பாருங்க வாட்டர் ஆப்பிள். தயவு செஞ்சு நீங்கள் அடுத்து நீங்கள் ட்ரெக்கிங் போகிற இடத்துல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்குங்க. அவ்வளோ தண்ணி இருக்குங்க இதில்.
மழை பெய்யுது.
ஆஹா,
வில்லேஜ் மேலே பாருங்க.
ஓ அதான் வில்லேஜா? ஆமாம், அந்த வீடு தெரியுது. இப்போ அவ்வளோ தூரம் போகணுமா இன்னும்?
ஈஸி தான், பார்க்கத்தான் ரொம்ப இதாக இருக்குது.
ஆ
ஈஸி தான்.
ஈஸி தான், எல்லாமே ஈஸி தான். வாங்க, மேலே கிளைமேட் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ நண்பர்களே, எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தோன்னா ஹெவி மழை. ட்ரெக்கிங் போயிட்டு இருக்கும்போதே நீ பாதி தூரத்துக்கு மேலே ஏறணும், அதுக்குள்ளே செம மழை. நீங்கள் வலிக்கையில விட போகுது. ஒரு பயங்கரமான ஹார்டான ட்ரெக்கிங்கு. அதை இன்னுமே கஷ்டமாக்கிருச்சுங்க மழை வந்து. ஆனால் இந்த மழையை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ மலையில் ஏறது உண்மையிலே ரொம்ப டஃப்பாக இருக்குது. நார்மலாக ஏறதை விட வழுக்குது, கால் ஸ்லிப்பரி ஆகுது. ஸோ அப்படியே மேலே ஏறணும் இந்த பக்கம். சூப்பராக இருக்குங்க. ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. இதெல்லாம் அந்த மழை பழகிருக்கோம்.
ஆமாங்க.
ஆஹா, ஜாலியாக நடந்துகிட்டே வரீங்க. பேசாமல் கியர்லாம் வாங்கிட்டு கொடுத்து நான் நினைக்கலான்னு பார்க்குறேன். உங்கள் பேக்கை நான் வாங்கிட்டு. ஸோ அடுத்த வட்டம் வரும்போதெல்லாம் வெறும் மொபைலை மட்டும் வச்சுக்கிட்டு
அடுத்தலாம் வாங்க.
ட்ரோனு கேமரா எதுவுமே எடுத்துகிட்டு வராமல் மொபைலோடு வந்து நல்லா நனைஞ்சிட்டு போகலாம். அவ்வளோதான். வேறு அந்த பக்கம் அதே தான் நல்ல மழை. எப்படி வரோன்னு பாருங்கள். செம்மையாக ஸ்லிப் ஆகுது. மழை, செம மழை, நல்ல மழை. அந்த மலை உச்சிக்கு தான் நம்ம போகணும்.
அந்த மலைக்கு போகணுங்க.
தண்ணி எதுவும் எடுத்துகிட்டு வரலங்க, அதான் பெரிய தப்பு நாங்கள் பண்ணதுலேயும். தண்ணி எடுத்துகிட்டு வரல, ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கிட்டு வரல. அப்படியே ரேண்டமாக ராவாக மேலே ஏறி இருக்கும். ஒவ்வொரு முறையும் ட்ரெக்கிங் போகும்போது இதே தப்பை நான் திரும்ப திரும்ப பண்ணிகிட்டு இருக்கேன். தண்ணியை தூக்கிட்டு வர்றதுக்கு சிரமப்பட்டுக்கிட்டு தூக்கிட்டு வாங்கிட்டு வர மாட்டோம். ஆல்ரெடி ட்ரோன் வேறு இருக்குது, தண்ணி வேறு இருந்தால் ரொம்ப கஷ்டமாயிருது. அதனால் தூக்கிட்டு வரல. பட் வந்து பார்த்தோன்னா இப்போ ரொம்ப தப்பாக தெரியுதுங்க. தண்ணி எடுத்து வரணும். ஸோ நீங்களாம் அங்கிட்டு வந்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் ஸ்நாக்ஸ் இல்லாமல் வராதிங்க. Please help me. போங்க போங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அங்கிட்டு போங்க, இங்கே வராதீங்க. அங்கே அங்கே ஓரமாக ஓரமாக வந்து உட்காருங்க. அது வேலையாக தானே. என்ன தானே என்ன தானே வீடை காலி பண்ணி போகிறாங்களா கீழே? தையல் மிஷின்லாம் கொண்டு போகிறாங்க. ஆடு இந்த உப்பியாக இருக்கும், அது கழுது. அது பயங்கர டஃப்பான டாஸ்க்குங்க. சும்மாவே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு ட்ரெக்கிங் இது. இதில் வேறு மழை வேறு பெஞ்சு இன்னும் கஷ்டமாகிருச்சு. நம்ம லக்கேஜ் வேறு கொண்டு வந்து அதை அதுக்கு மேலே டஃப் ஆக்கிட்டோம். தண்ணி, வாட்டர் பாட்டிலு, ஸ்நாக்ஸு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அது அதுக்கு மேலே ஒரு டஃப்பான விஷயம். இப்போ கூட வந்தவங்களாம் வந்து பார்த்தோன்னா முன்னாடி போயிட்டாங்க, நம்ம தனியாக வந்துட்டுருக்கோம். அப்படியே பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. நம்மளை ரொம்ப டெஸ்ட் பண்ணுது. நம்மளோட வில் பவரை, நம்மளோட மன உறுதியை எல்லாத்தையுமே வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக டெஸ்ட் பண்ணுது. அதை தாண்டி வந்து பார்த்தோன்னா அங்கே சுற்றி இருக்கிற அழகு வந்து பார்த்தோன்னா அட்டகாசமாக இருக்குது. இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் இருக்குது. ஆல்ரெடி 4.5 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 3/4 மணி நேரம் இருக்குது. போனால் வில்லேஜ் போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம டஃப்பு. நல்லா மழை பெஞ்சு நனைச்சி விட்டு ஒரு பயங்கரமான ட்ரெக்கிங்க.
நண்பர்களே, ஒரு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு நம்ம vellagavi கிராமத்தை ரீச் பண்ணிட்டோங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப்பு, நிறையா மழை, செம்ம மழை பெஞ்சிச்சு. மொபைல் எடுக்க முடியல, நடக்க முடியல, செம்ம கஷ்டம். அதனால் அப்படியே அங்கங்கே கிடைக்கிற நேரத்தில் வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்திருக்கேங்க. ஸோ அட்லாஸ்ட் நம்ம வந்து அந்த வில்லேஜ் ரீச் பண்ணிட்டோங்க. Finally finally.
கீழே குதிரை பாத்தீங்களாண்ணா?
ஆமாய்யா, ஒரு குதிரை தனியாக ஓடிட்டு இருந்துச்சுடா.
கீழே பாத்தீங்களா?
கீழே எங்கனக்குள்ளே நம்ம அந்த மரத்துக்கிட்ட பெரிய மரம் இருந்துச்சுல, அந்த மரத்துக்கு கீழே.
அந்த செம்பக மரம் ரெண்டு கல் இருந்துச்சாண்ணா?
ஆமாம் ஆமாம். ஆ,
ரெண்டு கல் இருந்துச்சா கீழே?
அதை கவனிக்கலையே.
அது அந்த மரம் இப்படி நிழல்.
ஆமாம் ஆமாம், அந்த கல் அந்த இடத்துல தான் பார்த்தோம். ஒரு குதிரை மட்டும் தனியாக ஓடுச்சு. ஆ சொல்லியா,
என்ன கலர்?
என்னது? Brown colour. ஆ, copy colour. கருப்பு கலரில் காப்பி கலர். எந்த காப்பி கலரு? எந்தா எங்கே இருக்குது? காப்பி கலரா? காப்பி கலர் தெரியும்ல, அந்த இருக்குல்ல அந்த மரக்கட்டை கலரு. நானா மதுரை, திருமங்கலம். வேறு எதுவும் டீட்டெயில் வேணுமா? இன்னைக்கு? ஆ ஆமாம், நிறையா குதிரை கழுதை நிறையா போச்சு. ஏன்டா? ஆமாம், ஒரு இது ஒருத்தர் வந்து பார்த்தா டெய்லர் மிஷினே தூக்கிட்டு போனார். ஆமாம் அண்ணே, வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். அவ்வளோதான், நாம தான். இன்னும் 10 கிலோமீட்டரா? ஆ, இப்படி தான் எங்களை பயமுறுத்துவீங்க நீங்கள். அண்ணனுக்கு இது 3வது தடவை அங்கே வர்றது. ஆமாடா, ஏற்கனவே அங்கே வந்திருக்கேன்டா, நான் 2 தடவை வந்திருக்கேன்டா. என்னடா பண்ணுறேன்னு பார்க்குறேன். நண்பர்களே, பயங்கரமான ஒரு வியூவில் இருக்குங்க இப்போது. கோடை ஓல்டு கஃபே அந்த கேம்ப் சைட்டில் தான் இப்போ நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். சுற்றி இந்த வியூவை பாருங்கள், ஃபுல்லாமே கொய்யாக்கா மரங்க, சின்ன சின்ன கொய்யாக்கா, ஃபுல்லாக ஆனால் காயாக இருக்குது.
இளங்காத்து வீசுதே, இசை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேட்குதே, கரும்பாறை மனசுல மயில் தோகை விரிக்குதே, மழைச்சாரல் தெளிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் குடையும் பிடிக்குதே, புல்வெளி பாதை விரிக்குதே, வானவில் குடையும் பிடிக்குதே. மணியின் ஓசை கேட்டு மனக்கதவு திறக்குதே, புதிய தாள போட்டு உடல் காற்றில் மிதக்குதே, இளங்காத்து வீசுதே, இசை போல பேசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேட்குதே.
கேம்ப் சைட் வந்தாச்சு. சுற்றி வியூ பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக இருக்குங்க. ஸோ வந்தோடனே லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே நேராக ஒரு பிளாக் காஃபி போட்டு அப்படியே இங்கே இருக்கவங்ககிட்ட எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசிட்டு சிரிச்சுட்டு ஒரு 3 டீம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட தான் இன்றைக்கி நம்ம நைட்டு கேம்பிங் பண்ண போகிறோம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இன்னும் முடியல ஆக்சுவலாக. அப்படியே ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஒரு விளாக் வருதா, 2 விளாக் வருதா, 3 விளாக் வருதான்னு தெரியல. எப்படி வந்தாலும் பாருங்கள். செம்மையாக இருக்க போகுதுங்க. செம்மையான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. இன்றைக்கி நைட்டும் நாளைக்கு மதியம் வரையும் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த மலைகளில் தான் சுற்ற போகிறோம். So stay tune.